அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு தேய்பிறை ஏகாதசி திதி. மாதம் மாதம் ஏகாதசி திதி அப்படின்றது வந்துட்டு தாங்க இருக்கும். வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதியானது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திதி. நமக்கு வந்து பணவசியம் ஏற்படணும், பணம் வந்து தாராளமாக வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபங்களை வந்து நீங்கள் ஏற்றி இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. இது எத்தனை தீபங்கள் ஏற்றணும், எந்தெந்த இடத்துல ஏற்றணும் அப்படின்ற தகவலை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். பொதுவாகவே நம்முடைய வழிபாட்டு முறைகளில் வந்து திதிகளுக்கு அப்படின்னு சொல்லி முக்கியமான பங்கு இருக்குதுங்க. அந்த திதிகளுக்குரிய தெய்வங்களை வந்து நம்ம அந்தந்த நாளில் வணங்கும்போது அதற்கான முழு பலனையுமே நம்ம பெற முடியும். அந்த வகையில் தான் இந்த ஏகாதசி திதி அப்படின்றது பெருமாளுக்கு உரியது. அந்த திதி நாளில் வந்து நம்ம பெருமாளை நினைத்து செய்யக்கூடிய எல்லா வழிபாடுகளுமே நமக்கு நற்பலன்களை பெற்றுத்தருங்க. அதிலும் இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி திதி அப்படின்னு பார்த்தோம்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்ம இந்த நாளில் வந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனமுருகி வேண்டிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு வந்து பணம் பெருகும், செல்வம் சேரும். தேய்பிறை ஏகாதசி திதி அப்படின்றதுனால நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீருங்க. நமக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் நீங்கும். இந்த நாளில் வந்து நம்ம பெருமாளை நினைத்து நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம பெருமாளை எந்த இடத்தில் வணங்குகிறோமோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து நாளைய தினம் நெல்லிக்கனி தீபம் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா மருதாணி இலை தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி உங்களால் முடிந்த தீபங்களை வந்து நீங்கள் ஏற்றி மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நமக்கு செல்வமானது பெருக தொடங்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் அனைத்துமே தீர தொடங்குங்க. ஒரு அற்புத சக்தி இருக்குது. மார்கழி மாதம் அப்படின்னாவே நம்ம பெருமாளை வணங்கக்கூடிய மாதம். அதனால் இந்த ஏகாதசி திதி நாளில் வந்து நம்ம பெருமாளை வழிபடும்போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் தீர்ந்து நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்குங்க. எண்ணற்ற பலன்கள் பெருகும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வருடத்தின் முதல் ஏகாதசி திதியானது நாளை ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருதுங்க. இந்த நாளில் வந்து நாம் வீட்டில் ஏற்றக்கூடிய தீபங்கள் வந்து பெருமாளின் அருளை பரிபூர்ணமாக நமக்கு பெற்றுத்தரும். செல்வ வளத்தோடு நம்ம வந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். இந்த தீபத்தை வந்து நம்ம எப்படி ஏற்றணும், எத்தனை தீபங்கள் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நம்ம வந்து ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்து குளித்து முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் வந்து நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா, வீட்டில் துளசி செடி இருந்துச்சு அப்படின்னா துளசி மாடத்துக்கு கீழே வந்து நீங்கள் அரிசி மாவால் கோலம் போட்டுட்டு நீங்கள் வந்து அங்கே ஒரு தீபத்தை வந்து நெய் தீபமாக ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே போல் வீட்டின் நிலைவாசலில் ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றலாம். ஒரு சிலர் வீட்டில் வந்து சாலகிராமக்கல் இருக்கும், எந்திரம் வச்சுருப்பாங்க, வலம்புரி சங்கு வச்சுருப்பாங்க. இது எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கு தனித்தனியாக நீங்கள் ஒவ்வொரு தீபம் வந்து ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது நாளைய தினம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். இதோடு சேர்த்து நம்ம பூஜை அறையில் பெருமாள் படம் வச்சுருப்போம். எல்லார் வீட்லேயுமே பெருமாள் படம் இருக்கும். அந்த பெருமாள் படத்துக்கு முன்னாடியுமே நீங்கள் வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு இங்கே பெருமாளை வழிபாடு செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிலரோடைய வீட்டில் வந்து சாலகிராம கல் இருக்காது, எந்திரம், துளசி செடி இந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. அப்படின்னா உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் இந்த தீபங்களை வந்து ஏற்றி வைக்கலாம். எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லைங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த தீபம், பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபம், நிலைவாசலில் ஏற்றக்கூடிய தீபம் இதெல்லாம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சா கூட போதும். எதுவுமே இல்லைன்னா கூடயும் எல்லார் வீட்லேயும் பெருமாள் படம் நிச்சயமாக இருக்கும். அவருக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் ஒரு நெய் தீபமாவது ஏற்றி தவறாமல் இந்த ஏகாதசி திதியை வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. பெருமாளை நினைத்து ஏற்றக்கூடிய இந்த ஏகாதசி திதி தீபமானது பெருமாளின் அருளை வந்து நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தருங்க. அது மட்டும் இல்லாமல் பணவசியம் ஏற்படும், பணம் உங்களுக்கு தாராளமாக வந்து கொண்டே இருக்குங்க. இந்த தீப வழிபாடு நிச்சயமாக நமக்கு வருடம் முழுவதும் எந்த ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ எதுவுமே வராது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கும் தெய்வத்திற்கும் நம்ம தீபம் ஏற்றும் முறை இதுதான். இந்த மாதிரியான வழிபாடுகளை வந்து நாளைக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து செய்யும்போது நிச்சயமாக வந்து நமக்கு நற்பலன்கள் கோடின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தீபமானது நீங்கள் காலை வேளையில் ஏற்றுவதாக இருந்தாலும் ஏற்றி விடலாம். அப்படி இல்லைன்னா சந்தியா வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரியான வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.